அனைவருக்கும் தியாக திருநாள் ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை இந்திய ஹஜ் அசோசியேஷன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். முதற்கண்ணாக ஒரு கோடி இஸ்லாமியர்களின் சார்பாக தமிழகத்தில் மாண்புமிகு முதல்வர் டாக்டர் முத்தமிழ் அறிஞரின் புதல்வன் ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஹஜ் யாத்திரைக்காக பத்து கோடி ரூபாய் மானியமாக ஒதுக்கி ஹாஜிகள் பயனடைகள் செய்ததற்கு மிக்க நன்றி. குறிப்பாக இந்த வருடம் ஹஜ் முதல் முறையாக தமிழகத்திலிருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஹாஜிமார்கள் பயணம் செய்துள்ளார்கள். அவர்கள் சிறப்பாக மீனா அதில் முடித்துக்கொண்டு சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறார்கள். சிறு சிறு இந்திய ஹாஜிகளுக்கு சிறு சிறு தொந்தரவுகள் அங்கள் மீனாவிலும் அரஃபாத்திலும் இருந்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட்னால மத்திய அரசாங்கம் முழுமையாக செயல்பட இயலவில்லை. அது அது ஒரு காரணமாக இருக்கலாம். மேலும் சவுதி அரசாங்கம் வந்து யூஸ்வலாக நமக்கு வாலண்டியர்கள், குறிப்பாக கேரளா சகோதரர்களிலிருந்து கிட்டத்தட்ட சுமார் அறநூறு பேர்களுக்கு பாஸ் கொடுப்பார்கள். இந்த ஹஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அது முழுமையாக கூட்ட கட்டுப்பாடின் காரணமாக அந்த இந்தியர்களுக்கு பாஸ் வாலண்டியர்கள் கொடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். அதனால் கொஞ்சம் ஹாஜிகள், இந்திய ஹாஜிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினார்கள். எனியோ எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவனுடைய மிக கருணையினால் அந்த ஹஜ்ஜை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று சைத்தான் கல்லெறிவதற்கு நாள் இரண்டாவது நாளாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை டச்வுட் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான கேஷுவாலிட்டியும் சவுதி அரசாங்கத்திலிருந்தும் நம்மளுடைய கான்சல் ஜெனரல் ஆஃப் இந்தியா இதால் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும் அவர்கள் சமைத்த உணவை எடுத்துக்கொண்டு பிற மத சகோதரர்கள் இல்லத்திற்கு சென்று உண்டு மகிழ்ந்து வர வேண்டும் என்பதே தலையாய கோரிக்கையாக இந்த இதில் நியத்து செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.